ஹாய் ஹலோ கைஸ், இன்னைக்கு சிம்பிள் அண்ட் கிறிஸ்பியான soya cutlet எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது கூட ஒரு கப் மீல் மேக்கர் சேர்த்துக்கிறேன். டம்ளரில் மெஷர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 3/4 கப் இருக்கும். இப்போது இதை ஒரு 5 மினிட்ஸ் போல் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 5 to 10 minutes ஆயிடுச்சு. நல்லா வெந்திருக்கும். இப்போது இதை ஒரு 2 தடவை பச்சை தண்ணியில் அலசிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஜாரில் 2 பச்சை மிளகா, ஒரு 2 பல் பூண்டு, இது கூட கொஞ்சமாக இஞ்சி, 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பல்ஸ் மோட்ல போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பல்ஸ் மோட்ல போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு வச்சிருந்த மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். இதை நம்ம ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்க வேணாம், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள், இது கூட தேவையான அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால ஒரு அரை ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உங்களுக்கு ரொம்ப தண்ணியா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒரு உருளைக்கிழங்க வேக வச்சுட்டு தோல் உரிச்சு நல்லா மசிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா வேகட்டும் இன்னும் கொஞ்சம் நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி நம்ம ஆற வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம மீல் மேக்கர் அரைச்ச ஜார்லேயே ஒரு 3 பிரெட்டை பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு பிளேட்டில் தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. இன்னொரு பவுலில் ஒரு 3 ஸ்பூன் அளவு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். கட்டி இல்லாமல் மட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு மைதா மாவு வேணாம் அப்படின்னா ஒரு 2 முட்டையை நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு. இப்போ இது கூட 1 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடயே 1 ஸ்பூன் பிரெட் க்ரம்ப் சேர்த்துக்கோங்க. நைஸாக கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன், இப்போ அதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் 1 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் 1 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு எந்த சைஸில் உங்களுக்கு பால் வேணுமோ அந்த சைஸில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் உருண்டையாக உருட்டிட்டு இந்த சைஸ் கரெக்டாக இருக்கும் கட்லெட்க்கு. நீங்கள் எண்ணெய் ஊற்றாமல் செஞ்சீங்க அப்படின்னா பிசு பிசுன்னு ஒட்டும் கையிலலாம். ரொம்ப மெலிசாவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போது இதை நம்ம ஃபர்ஸ்ட் மைதாவில் டிப் பண்ணிடலாம். டிப் பண்ணிவிட்டு இதை கார்ன்ஃப்ளவரில் வச்சுட்டு கையை ஒரு துணியால் அப்படி இல்லைன்னா ஒரு டிஷ்யூ பேப்பரால் தொடச்சிருங்க. இப்போது கையை தொடச்சாச்சு. இப்போது இதை நம்ம வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி கையை துடைக்காமல் பண்ணிங்க அப்படின்னா பிரெட் க்ரம்ஸ் நல்லா கட்டி கட்டியாக ஆகிடும் தண்ணி பட்டுச்சுன்னா.
இப்போது இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி எல்லா கட்லட்டையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கட்லட்டையும் செஞ்சு எடுத்துட்டேன். எனக்கு ஒரு 6 பீஸ்ட்டாக வந்துச்சு. இப்போது நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். பேனில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம செஞ்சு வச்சிருக்க கட்லெட்டை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. உடனே திருப்பி விடாதீங்க, ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திருப்பி விடுங்க. இது மேலே எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் போல ஆயிடுச்சு. நம்ம இதை இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு ரெண்டு சைடும். இப்போ இதை நம்ம வெளில எடுத்துக்கலாம். இதே மாதிரி மிச்சம் எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபைனலி நம்மளோட டேஸ்டியான soya cutlet ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.